வணக்கங்க. நான் உங்கள் பல்லடம் சிவகுமாருங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வடக்கு கிழக்கு கார்னர் சைட்டு, ஒரு 5 சென்ட் சூப்பரான சைட்டு காட்ட போகிறேங்க. இந்த சைட்டு கரெக்டாக எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பல்லடத்துல இருந்துங்க உடுமல்பேட்டை ரோட்டில் கேத்தனூருங்க. பல்லடத்துலேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா கேத்தனூருங்க. அங்கே தான் இந்த சைட்டு இருக்குங்க. கரெக்டாக கேத்தனூர் பஸ் ஸ்டாப்ல இருந்துங்க இந்த சைட்டுக்கு கரெக்டாக 2 கிலோமீட்டருங்க. அதாவது கேத்தனூர் பஸ் ஸ்டாப்லேருந்து மானாசிபாளையம் போகிற ரோடுன்னு சொல்லுவாங்க. அந்த ரோட்டில் வந்தீங்கன்னா 2 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா போதுங்க. ரோட்டுக்கு ரைட் சைடில் இந்த சைட் இருக்குங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு அர்ஜென்ட் சேலுக்கு ஒரு சைட் வந்துருக்குங்க. அவர் பார்த்தீங்கன்னா பார்ட்டி வெளியூருக்கு போகிறதுனால இந்த சைட்டை கொடுத்துட்டு போயிடலாங்கிறாருங்க. இங்கே மார்க்கெட் பார்த்தீங்கன்னா 1.75 லட்ச ரூபா சொல்கிறாங்க ஒரு சென்ட்டு. ஆனால் அவர் 1.5 லட்ச ரூபா தான் ஃபைனல் கேட்குறாருங்க. அதுவும் சின்னதாக நெகோசியபிள் பண்ணி கொடுத்துடலாங்கிறாரு. தண்ணி கரண்ட்டு எல்லா வசதியும் இருக்குங்க. ஒவ்வொரு வீட்டுக்கும் தனி கனெக்ஷன் போட்டிருக்காங்க. வீடு நிறைஞ்ச ஏரியா, 5 சென்ட்டுங்க. வடக்கு கிழக்கு கார்னர் சைட்டுங்க. சூப்பர் சைட்டுங்க. ஓடக்கல் மண்ணுங்க. செம்மண்ணும் ஓடக்கல் சேர்ந்த மண், நல்ல மண் தான். அருமையான சைட்டு பாருங்கள். தண்ணி பைப்பு காட்டுறா. எல்லா வீட்டுக்கும் ஒவ்வொரு தண்ணி பைப்பு போட்டு வச்சுருக்காங்க. கரண்ட்டு சைட்டுக்கு பக்கத்துலேயே கரண்ட் இருக்குங்க. வீடு நிறைஞ்ச ஏரியா, எல்லா வசதியும் இருக்கிற ஏரியா தான் கேத்தனூருங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரான சைட்டுங்க. இல்லை நீங்கள் வீடு கட்டுறதா இருந்தாலும் கண்டிப்பாக அருமையாக கட்டலாங்க. வடக்கு கார்னர் சைட்டில் 50க்கு 44ன்னு சொல்லி அகல நீளம் இருக்குங்க. அது 30 அடி தடத்து மேலேயே இருக்குங்க சைட்டு. இந்த தடம் பார்த்தீங்கன்னா 30 அடி தடங்குது. 30 அடி தடத்து மேலேயே 50க்கு 44 அளவுள்ள சைட்டுங்க இது. ரெண்டு சைட்டாக கூட நீங்கள் பிரித்து வச்சுக்கலாம்னு வச்சுக்கலாம். சூப்பரான சைட்டு. 44க்கு 50ங்க. கரெக்டாக 5 சென்ட் வருதுங்க. பக்கத்தில் ஃபுல்லாக வீடு நிறைஞ்ச ஏரியாங்க. இந்த சைட்டு தேவைப்படுறவங்க டைரெக்டாக பார்ட்டிகிட்டே அந்த சைட்டு இருக்குங்க. ஒரு சென்ட்டோட விலை 1,50,000 ரூபா கேட்குறாங்க. இங்கே மார்க்கெட் நிலவரம் பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் 1.75 லட்ச ரூபா வரைக்கும் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த சைட்டு அர்ஜென்ட் சேலிங்னால கரெக்டான ரேட்டு தான் சொல்கிறாரு. அதுலேயும் சின்னதாக நெகோசியபிள் பண்ணி கொடுத்துலாங்கிறாருங்க. இந்த சைட் தேவைப்படுறவங்க இந்த ஃபோன் நம்பர் ஃபோன் பண்ணிட்டு சைட்டை வந்து நேரில் பாருங்கள். பிடிச்சிருந்தா விலையை அனுசரித்து பேசி வாங்கி தரேங்க. என்னோடய சேனலை லைக் பண்ணிக்கங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றிங்க.